அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. இருலக தூதர் கருணை நாயகம் காரூண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக. இஸ்லாத்தினுடைய முதல் போர் பத்ருனுடைய யுத்தகளத்திலே முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை வெற்றி வாகையோடு நாம் வந்து விட்டோம். ஆனால் இரண்டாவது போர் அப்படி அல்ல. இந்த இரண்டாவது போர், முதல் போரிலே தோற்ற அந்த குஃபார்கள் மிகவும் வெறியோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இந்த உஹது போரிலே நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொல்லி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட எதிரிகளோடு திரண்டு வருகிறார்கள். இந்த உஹதுனுடைய யுத்த களத்திற்கு நம் தரப்பில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆயிரம் நபர்கள் வருகிறார்கள். இதற்கு முன்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உஹது யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாக ஒரு சில கனவுகளை காணுகிறார்கள். மூன்று விதமான கனவுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணுகிறார்கள். முதல் கனவு என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாள் இருக்கிறது அல்லவா, அந்த வாளுடைய முனைப்பகுதி உடைப்பதை போன்று கனவு காணுகிறார்கள். இரண்டாவது கனவு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவசம் இருக்கிறது, அந்த கவசம் உடைக்கப்படுவதை போன்று கனவு காணுகிறார்கள். மூன்றாவது கனவு, அதிகமான மாடுகள் குர்பானி கொடுப்பதை போன்று கனவு காணுகிறார்கள். இந்த மூன்று கனவை பற்றி சஹாபாக்களை அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கனவுக்கான விளக்கம் என்ன தெரியுமா? உஹதுனுடைய யுத்தம் துவங்க இருக்கிறது. இந்த உஹதுனுடைய யுத்தம் துவங்க இருப்பதாக நான் சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுகிறேன் இந்த கனவின் மூலமாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்னுடைய வாளுடைய முனைப்பகுதி உடைப்பதை போன்று கனவு கண்டதற்கு விளக்கம் என்னவென்று சொன்னால், இந்த போரிலே என்னுடைய பல் ஷஹீதாக போகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பல் ஷஹீதாக்கப்பட்ட போர் எந்த போருங்க? இந்த உஹதுனுடைய யுத்த களம். அதே போன்று இரண்டாவது விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கவசம் உடைக்கப்படுவதை போன்று கனவு கண்டார்கள் அல்லவா, அதற்கு என்ன விளக்கம் என்று சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இதற்கு என்ன விளக்கம் தெரியுமா? மதீனாவிலிருந்து யாரும் வெளியேற வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இளைஞர்களாக இருந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், யார் சொல்லலாம், இந்த போரிலே கண்டிப்பாக நாம் வெளியேற வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பேச்சை முதல் முதலாக அவமதிக்கிறார்கள். அதாவது மதீனாங்கிறது ஒரு கோட்டை, அந்த கோட்டையை விட்டு நீங்க வெளியேறிட வேணாம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த கோட்டையை விட்டு வெளியே வந்து இந்த உஹதுனுடைய யுத்த களத்துல சஹாபாக்கள்லாம் அதாவது முறுக்கோட இருந்த அந்த இளைஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இளைஞர்களாக இருக்கக்கூடிய சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் நிச்சயமாக போரை வெல்வோம், நாங்கள் நிச்சயமாக போரை வெல்வோம் என்று சொல்லி அந்த மதீனாவை விட்டு வெளியே வந்தாங்க. மூன்றாவது கனவு, அதிகமான மாடுகள் குர்பானி கொடுப்பதை போன்று கனவு கண்டார்கள் அல்லவா, அதற்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், அதிகமான சஹாபாக்கள் இந்த போரிலே ஷஹீதாக போகிறார்கள். சுபஹானல்லாஹ், எழுபது நபர்கள், எழுபது சஹாபாக்கள் இந்த போரிலே ஷஹீதாக போறாங்கிறது உறுதியாயிடுச்சு.
கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வர்றாங்க. இந்த ஆயிரம் பேர்த்த அல்லாஹ் தஆலா அப்படியே கொண்டு வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் முன்னூறு நபர்கள் மட்டும் கலந்து போறாங்க. அதாவது பின்வாங்கிடுறாங்க, போர்ல இருந்து பின்வாங்குறாங்க. அவர்கள் யார் என்று சொன்னால் முனாஃபிக்குகள், நயவஞ்சர்கள், இரட்டை முகம் கொண்டவர்கள். இங்கேயும் பேசிக்குவாங்க, அங்கேயும் பேசிக்குவாங்க, அங்கேயும் இருந்துக்குவாங்க, இங்கேயும் இருந்துக்குவாங்க. குஃபார்களோடையும் போய் என்ன பண்ணுவாங்க, இந்த ரகசியங்கள்லாம் போய் சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உண்டான நயவஞ்சர்கள் ஒரு முன்னூறு பேர். யாருங்க? உபை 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 என்று சொல்லக்கூடிய ஒரு முனாஃபிக்குடைய தலைவனாக இருக்கக்கூடிய உபையுடைய தலைமையில ஒரு முன்னூறு பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஒதுங்கிடுறாங்க. அப்ப இந்த போர் எந்தெந்த விஷயத்தை எல்லாம் காட்டுதுன்னு சொன்னா, முனாஃபிக்குகள் யார், முஃமின்கள் யார் என்ற அடையாளத்தை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு போர். அப்ப கிட்டத்தட்ட முன்னூறு போயிடுச்சுன்னா பாக்கி எத்தனை பேருங்க? எழுநூறு பேர் வர்றாங்க. எழுநூறு பேர்த்திட்டையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, உங்களுடைய தலைமையில ஒரு நாற்பது சஹாபாக்களை நான் இந்த மலை மேல நிப்பாட்ட போறேன். எந்த மலை மீது இந்த மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்களோ, இந்த குன்று இருக்கிறது அல்லவா, சின்ன குன்று, இந்த குன்றுல என்ன பண்ணிடுறாங்க, நிப்பாட்டிடுறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன விஷயத்த சொல்றாங்கன்னா, ஹாலித் இப்னு வலீத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கல. எதிரி படையில யார் இருக்கிறாங்க? ஹாலித் இப்னு வலீத் அவங்க இருக்கிறாங்க. அவங்க பிற்காலத்துல இஸ்லாத்தை ஏற்று அவங்களுடைய பேர் என்னங்க, சைஃபுல்லா. அவங்க எந்த போர்ல எல்லாம் கலந்துக்கிறாங்க அந்த போர் வெற்றி. எங்க எந்த போர்ல கலந்துக்கிறாங்களோ அந்த போர்லாம் வெற்றி. அப்ப போருக்கு முன்பதாக ஹாலித் இப்னு வலீத் அவர்களை நன்றாக கவனிக்க சொன்னார்கள். அவங்களுடைய அசைவுகள், அவங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே வாங்கன்னு சொன்னாங்க. இந்த குன்றின் மீது அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களை நிப்பாட்டி, உங்களோட சேர்த்து ஒரு நாற்பது சஹாபாக்களை இங்க நிப்பாட்டி வச்சுக்கோங்க, எக்காரணத்தை கொண்டும் நீங்க கீழே இறங்கிடக்கூடாது. வெற்றி வந்துருச்சுன்னு சொல்லி கீழே இருக்கிறவங்க வெற்றி ஆயிட்டாங்க, முஸ்லிம்கள் வெற்றி ஆயிட்டாங்கன்னு சொல்லி கீழே வந்துடக்கூடாது. கனிமத்து பொருளை எடுக்கிறதுக்கு கீழே வந்துடக்கூடாது. அதாவது இஸ்லாத்துல கிடைக்கக்கூடிய, போர்ல கிடைக்கக்கூடிய பொருள்கள் இருக்குல்ல, வாளு கத்திகள்லாம் இருக்கு பாருங்க, அந்த அந்த அதுக்கு பேர் என்னன்னா கனிமத்தினுடைய பொருள்கள்னு சொல்லுவாங்க. அந்த கனிமத்தினுடைய பொருள்களை எடுப்பதற்கும் நீங்கள் கீழே இறங்கி வந்துடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டு கீழே இறங்காதீங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, தடுத்து வச்சிருந்தாங்க. இந்த குன்றின் மீது தடுத்து வச்சிருந்தாங்க. சுபஹானல்லாஹ், அப்துல்லா இப்னு சுபைர் அவர்களுடைய தலைமையில நாற்பது சஹாபாக்கள் இது மேல ஏறி நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட போருடைய உச்சகட்டம் போயிட்டு இருக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, பத்ருடைய யுத்த களத்துல கொல்லப்பட்ட என்னங்க ஹிந்தாங்கிற பெண்மணி, அதாவது ஹிந்தா அவங்களுடைய தகப்பனார் வந்து பத்ருடைய யுத்த களத்துல கொல்லப்பட்டாங்க. அதற்கு பழி வாங்கும் விதமாக இந்த போர்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாச்சாவாக இருக்கக்கூடிய ஹம்சா ரலியல்லாஹு அவங்க இருக்காங்கல்ல, அவங்களை எப்படியாவது பழிக்கு பழி வாங்கணும். இந்த ஹிந்தாங்கிற பெண்மணியுடைய தந்தையை கொன்றது யாருங்க? பத்ருடைய யுத்த களத்துல ஹம்சா அவங்க தான் கொண்டாங்க, ஹம்சா ரலியல்லாஹு. அப்ப அந்த ஹம்சா ரலியல்லாஹு எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹபஷி இனத்தை சேர்ந்த, ஒரு கருப்பினத்தை சேர்ந்த மிகவும் ஒரு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட சொல்லி, நீ மட்டும் ஹம்சாவை கொன்னுட்ட அப்படின்னு சொன்னா நீ உரிமையாகி விடுவாய், நீ விடுதலையாகி விடுவாய், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆயிடுவான்னு சொன்ன மாத்திரத்துல இந்த போரினுடைய உச்சகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள் தெரியுமா? சுபஹானல்லாஹ், அவர்களை போன்று வரலாற்றில ஷஹீதானவர்கள் யாரும் சொல்ல முடியாது. ஷஹீதுகளுக்கெல்லாம் சய்யிது சுகதா, அதாவது ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க கொல்லப்பட்டாங்க. நெஞ்சினுடைய பகுதி அப்படியே பிளக்கப்பட்டு முதுகுல என்னங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு குத்துகள், அதே போன்று நெஞ்சிலேயும் ஒரு கிட்டத்தட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட குத்துகள். இந்த நெஞ்சை மட்டும் தனியாக பிளந்து உள்ளுக்குள்ள இருக்கிற கல்பு இருக்குல்ல, அந்த இதயம் இருக்குல்ல, அந்த இதயத்தை மட்டும் தனியா எடுத்துட்டு போயிட்டு யார்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு? ஹிந்தாங்கிற பெண்மணி, அந்த போர்க்களத்துல இருக்கக்கூடிய ஹிந்தாங்கிற பெண்மணிகிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப அந்த ஹிந்தா பெண்மணி வாயால கடிக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குத்துயிரும் கொலையுருமாக கிடக்கக்கூடிய அந்த சையது சுஹதா ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, வஜபத் ஜன்னா, சொர்க்கம் உங்களுக்கு வாஜிபாகி விட்டது, உயர்ந்த சொர்க்கம் உங்களுக்கு வாஜிபாகி விட்டது என்று சொல்லி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட போரினுடைய உச்சகட்டம் போயிட்டு இருக்குது, நமக்கு வெற்றி கிடைப்பதை போன்று உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதை பார்த்துட்டு என்ன பண்றாங்க, இந்த மேல இருந்த அந்த நாற்பது சஹாபாக்கள் இருக்கிறாங்கல்ல, அப்துல்லாஹி இப்னு சுபைர் அவர்களுடைய தலைமையில நாற்பது சஹாபாக்களை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அதாவது உஹதுனுடைய மலை பாத்தீங்கன்னா இதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே உஹதுடைய மலை. இந்த குன்று வந்து சின்ன குன்று, இந்த குன்றுல நாற்பது பேரை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க, எக்காரணத்தை கொண்டு இறங்கி வரக்கூடாதுன்னு. அப்ப அதாவது போரினுடைய வியூகத்தை பார்க்கும்போது நமக்கு வெற்றி கிடைப்பதை போன்று உண்டான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை பார்த்துட்டு என்ன பண்ணிடுறாங்க, கனிமத்து பொருளுக்கும் ஆசைப்பட்டு அதே போன்று வெற்றி நம்மளுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் என்ன பண்றாங்க, இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்துல்லா இப்னு சுபைர் அவங்க சொல்றாங்க, ரசூல்லா சொல்லியிருக்காங்க இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எக்காரணத்தை கொண்டும் வெற்றி கிடைச்சிட்டாலும் இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, கனிமத்து பொருள்கள் கிடைச்சிட்டாலும் இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எக்காரணத்தை கொண்டு இறங்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பேச்சை மீறி அப்துல்லா இப்னு சுபைர் அவங்களுடைய பேச்சை மீறிட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேச்சை மீறிட்டாங்க. ஒரு அமீருக்கு கட்டுப்படணும். என்னங்க, அமீருக்கு கட்டுப்படவில்லை என்று சொன்னால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதற்கு இந்த போர் மிகப்பெரிய ஒரு உதாரணம். அவங்க கீழே இறங்கி வர ஆரம்பிச்சாங்க. ஹாலித் பின் வலீத் எதிரி படையில இருந்தாங்கல்ல, இன்னும் இஸ்லாத்தை ஏற்கல. ஹாலித் பின் வலீத் பார்த்தாங்க, இந்த நாற்பது பேர் இறங்கினோன்னு இந்த இடம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்ப இதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில போரினுடைய வியூகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குஃபார்கள் தோல்வி உறுவதை போன்று தெரிந்தாலும் இந்த இடம் ஸ்பேஸ் காலி ஆகணும்னு பின்னாடியில இருந்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த குஃபார்கள் இது மேல ஏறி என்ன பண்ணிட்டாங்க, முஸ்லிம்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப முஸ்லிம்கள் அந்த பக்கத்து குஃபார்கள், இந்த பக்கத்து என்னங்க குஃபார்கள், நடுவுல யார் இருக்காங்க, முஸ்லிம்கள். அப்ப எலி நசுவுக்கு எலி எலிகளை நசுக்குவதை போன்று என்ன பண்ணிட்டாங்க, நசுக்கப்பட்டாங்க. சுபஹானல்லாஹ், எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி எத்தனை பேருங்க, எழுபது பேர். கிட்டத்தட்ட எழுபது பேரும் பாத்தீங்கன்னா குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்கள். அன்னைக்கு அன்னைக்கு இருந்த ஹாஃபில்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களுடைய எண்ணிக்கையை பாத்தீங்கன்னா குறைவான எண்ணிக்கையா தான் இருந்துச்சு. அன்னைக்கு எல்லாருமே காலி. அப்ப குர்ஆன் எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா பாதுகாத்து இந்த உலகம் முழுக்க வச்சிருக்கிறான் அப்படின்னா அல்லாஹுடைய வல்லமை தான். ஒரு சில சஹாபாக்கள் மட்டும்தான் இருந்தாங்க குர்ஆனை மனனம் செஞ்ச சஹாபாக்கள். உபை இப்னு கஅப், என்னங்க காரிகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய உபை இப்னு கஅப், இது மாதிரி ஒரு சில சஹாபாக்கள் மட்டுமே இஸ்லாத்துல என்னங்க குர்ஆனை மனனம் செய்வதற்குண்டான ஹாஃபில்களை அதிகப்படுத்துவதற்குண்டான காரணமாக ஒரு சில சஹாபாக்கள் தான் இருந்தாங்க. அப்ப இந்த உஹதினுடைய யுத்தம் நமக்கு என்னங்க தோல்வியினுடைய முகத்துல போய் முடிஞ்சிச்சு. அப்ப சஹாபாக்கள் என்ன பண்ணாங்கன்னா வெறுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த இந்த உஹதை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. உஹதுனாலே தோல்வி, உஹதுனாலே தோல்வின்னு வெறுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கட்டத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஹதை வெறுக்காதீர்கள், உஹது நம்மை நேசிக்கிறது, உஹதை நீங்களும் நேசியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி எல்லா உதாரணங்களையும், இதுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த போருக்கு அடுத்து வரக்கூடிய எல்லா உதாரணங்களையும் உஹதை வச்சே சொன்னாங்க. யார் ஒரு ஜனாசாவுடைய தொழுகையில கலந்துக்கிறாங்களோ ஒரு உஹதுடைய மலைக்கு அளவுக்கு நன்மை கிடைக்கும். யார் ஜனாசாவுடைய தொழுகையிலையும் கலந்துகிட்டு, ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாடி ஜனாசாவுடைய தொழுகை நடக்குது இல்ல, அந்த ஜனாசா தொழுகையில கலந்துகிட்டவங்களுக்கு எவ்வளவு நன்மைங்க. இந்த உஹது எவ்வளவு பெருசு இருக்குது, இந்த உஹது மலை அளவுக்கு நன்மை கொடுக்கப்படுது. யார் அடக்கம் செய்யப்படுறாங்களோ அந்த ஜன்னத்துல் பக்கீல ஓடுறாங்க தெரியுமா, ஊர்லயும் சரி இங்கேயும் சரி, யார் அடக்கம் செய்யப்படும் வரை கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு உஹது மலையினுடைய அளவிற்கு நன்மை கிடைக்கிறது என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உஹதை வச்சே உதாரணம் சொன்னாங்க. இந்த உஹது என்னங்க மிகப்பெரிய ஒரு தாக்கத்துல இருக்குது. என்ன தாக்கம்னு சொன்னா, உலகத்துல எத்தனையோ மலைகள் இருக்குது, உலகத்துல எத்தனையோ ஹில்ஸ் இருக்குது, ஆனால் இந்த மலையை மட்டும் குறிப்பா ஐநா சபையில பேசப்பட்டுச்சு, இந்த மலையை கொடுத்துருங்க அப்படின்னாங்க. யாரு? அமெரிக்கா அவர்களுடைய ஐநா சபை, உலக நாடுகள் ஒன்று கூடக்கூடிய அந்த ஐநா சபையிலே கேட்கப்பட்ட ஒரு விஷயம். சவுதிட்ட கேட்கிறாங்க, இந்த மலையை மட்டும் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு. அப்படி இந்த மலையில என்னதான்டா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த மலை ஃபுல்லா என்னங்க தங்கம்.
தங்கம்
ஏன் இது ரெட்டிஷா இருக்கு அப்படின்னு சொன்னா, இது என்னங்க முழுக்க முழுக்க தங்கம். இது அடி ஃபுல்லா எல்லாமே இது என்னங்க தங்கம்.
தங்கம்.
அப்ப இத மட்டும் கொடுத்துட்டா அடுத்து எத்தனை ஜெனரேஷன்ல, நூறு ஜெனரேஷன்ல, இருநூறு ஜெனரேஷன் அளவுக்கு வாழ்வாதாரங்களை பெருக்கக்கூடிய அளவுக்கு என்னங்க இந்த உஹது மலையில அவ்வளவு தங்கம் இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வார்த்தை தான், உஹது நம்மை நேசிக்கிறது, உங்களை நீங்களும் நேசிக்கணும்னு சொன்னாங்க. அப்ப இந்த உஹதுனுடைய யுத்த களத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன என்று சொன்னால், அமீருக்கு கட்டுப்பட வேண்டும். ஒரு டயத்துக்கு சொல்றோம், இந்த டயத்துக்கு வந்து இறங்கிருங்க அப்படின்னு சொன்னா அந்த டயத்துக்கு கரெக்டா. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை, சொன்ன வார்த்தை யாரும் இறங்கிறாதீங்கன்னு சொன்னாங்க, இறங்குனாங்க. கடைசி என்ன ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட எழுபது சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த போர்ல ஷஹீதாகுவதற்கு முன்பதாவே ஷஹீதுடைய விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஆனாலும் சஹாபாக்கள் பாருங்க, நம்ம இந்த போர்ல நான் கலந்துகிட்டு என்னுடைய உயிரை கொடுக்க வேண்டும், உயிர் தியாகம் செய்ய வேண்டும் என்பதாகவே களத்துல இறங்குனாங்க. முன்னூறு பேர் பின்வாங்கினாங்க, எழுநூறு பேர் வந்தாங்க, உயிரை கொடுக்கறதுக்காக வந்தாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில தங்களுடைய உயிரை கொடுக்கறதுக்காக வந்த சஹாபாக்கள் யாரு, யார் பின்வாங்குறவங்க, யார் முனாஃபிக்குகள், யார் முஃமின்கள் என்பதை பிரித்து காட்டுவதற்காக இந்த போர் ஒரு முன்னுதாரணமாக இருந்தது. அல்லாஹ்வுடைய கிருபையினால கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களுடைய அடக்க ஸ்தலம் இந்த மலைக்கு, இந்த குன்றுக்கு பின்னாடி அப்படியே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு போய் சலாம் சொல்லுவோம். அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் நமக்கும் உயர்ந்த சொர்க்கமாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸி அல்லாஹ் வாஜிபாக்கிடுவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.